குபேரா திரைப்படம் ஹிட்டா இல்ல ஃபிளாப்பா அப்படின்றத வாங்க பார்க்கலாம். தமிழ் அண்ட் தெலுங்கு சினிமாவுல சேகர் கம்முலா இயக்கத்துல டிஎஸ்பியோட மியூசிக்ல நம்ம தனுஷோட நடிப்புல ஜூன் 20ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் தாங்க குபேரா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னா தனுஷ் அவர்களோட வேற லெவல் யதார்த்தமான நடிப்பும், நாகார்ஜுனா மற்றும் வில்லனோட கேரக்டரும் ரொம்பவே இயல்பா இருந்துச்சுங்க. அதே போல நம்ம ஹீரோயின் ராஷ்மிகா மந்தனாவுக்கு இந்த காமெடி ஹியூமர் சென்ஸ் கதாபாத்திரம் ரொம்பவே சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. முக்கியமா இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா கண்டிப்பா கதைக்களம் தாங்க. ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா பிச்சைக்காரனோட உயிர்னா என்ன அவ்வளவு ஏளனமா போச்சா அப்படின்றதான் இந்த படத்தோட மையக்கரு. இந்த இடத்துல படத்தோட போய் வா நண்பா பாடலும் சூப்பராவே இருந்துச்சு. அதே போல எனது எனது என காலம் என் கூட வரும் அப்படின்ற பேக்ரவுண்ட் ஸ்கோரும் வேற லெவல்ல இருந்துச்சுங்க.
காலம் என் கூட வரும், காட்டு பலம் நெஞ்சில் வரும்.
இப்ப மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்றத பார்த்தா இந்த படம் கதையா ஓகேவா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல திரைக்கதையா கொஞ்சம் லேக் அடிக்க வச்சுட்டாங்க. மத்தபடி பெருசா எதுவும் மைனஸ் இல்லைங்க. சோ இந்த படம் தெலுங்கு ஆடியன்ஸ் மத்தியில mega blockbuster, but Tamil cinema audience மத்தியில ஆவரேஜ் படமா தாங்க போயிட்டு இருக்கு. சோ உங்களோட ஒப்பீனியன் என்னன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது.